நம் அளவு சௌகரியமோ அறிவோ அழகோ இல்லாதவர்களை பார்த்து நாம் தாழ்த்தியாக நினைத்து கர்வப்படக்கூடாது கர்வம் என்பது சுரி சிறங்கு எல்லாவற்றையும் விடக்கூடிய பெரிய வியாதி போன்றது போன பிறவியில் நம்மை விட தப்பு செய்ததால் அவர்கள் இப்போது பணத்தில் புத்தியில் அழகில் நம்மை விட கீழாக இருக்கலாம் ஆனால் நமக்கு கர்வம் வந்தால் இதுவே அவர்கள் செய்த தப்புகளையெல்லாம் விட பெரிய தப்பு இதனால் நாம் அடுத்த பிறவியில் இப்போது அவர்கள் இருப்பதை விட கீழான நிலையில் பிறப்போம் இன்னும் பலவிதமான அழுக்குகள் இருக்கின்றன பிறர் இல்லாத போது அவர்களை பற்றி கேலியாகவோ நிந்தையாகவோ பேசுவதில் உங்களுக்கு எண்ணம் போகவே கூடாது இப்படி பேசுவதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறதே என்பதற்காக அதில் ஈடுபடக்கூடாது ஒருவனிடம் தப்பு தெரிந்தால் அதை நேரில் நல்லபடியாக நயமாக அன்பாக அவனிடமே சொல்ல வேண்டுமே ஒழிய அந்த தப்பை மற்றவர்களிடம் சொல்லி சந்தோஷப்படுவது வெறும் கோழைத்தனம்தான் இப்படி புறம் கூறுகின்ற போது அந்த பையன் இல்லாதிருக்கலாம் ஆனால் எங்கேயும் உள்ள சுவாமி அங்கேயும் இருக்கிறார் என்றைக்கோ ஒரு நாள் அவர் தண்டித்து விடுவார் அதற்கு யாரும் தப்ப முடியாது பொய் பயம் பொறாமை நிந்தனை ஆகிய அழுக்குகளை போக்குகின்ற சோப்பு சீயக்காய் அரப்பு வாசனைப்பொலி மாதிரி சத்தியம் தைரியம் விட்டுக் கொடுக்கின்ற சுபாவம் இன்சொல் ஆகியன இருக்கின்றன இப்படியே நம் மன அழுக்கை போக்குகின்ற நல்ல குணங்கள் பல இருந்தாலும் கூட வேறொரு ஜலம் இல்லாவிட்டால் அந்த நல்ல குணங்கள் மாத்திரம் நமக்கு மன தூய்மையை கொடுக்க மாட்டா அந்த ஜலம்தான் தெய்வ பக்தி எல்லா அழுக்குகளும் நீங்குவதற்கு கங்கா ஸ்நானமாக இருப்பது சுவாமியிடம் செய்கின்ற பிரார்த்தனைதான் हर हर पर जय जय शं हर हर भरशं पर जय जय